ஹலோ, என்னோடய ப்ரெக்னன்சி டைமில் வந்து எனக்கு வந்து நீர்ச்சத்து வந்து பயங்கரமாக லோ லெவலில் இருந்துச்சு. ஸோ வந்து நான் நீர்ச்சத்து வந்து அதிகமாக்க நான் என்னென்ன ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கிட்டேன் அப்படின்றத தான் உங்கள்கிட்டையும் சொல்ல போகிறேன். நீங்களும் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா நான் இதை தான் ஃபாலோ பண்ணேன். ஃபஸ்ட்டு ஒன் வந்து நொங்கு. நொங்கு தான் வந்து நான் டெய்லியுமே சாப்பிட்டேன். அப்போ வந்து நொங்கு சீசன், அதாவது வந்து சம்மர் கிளைமேட்டில் வந்து நொங்கு அதிகமாக வைப்பாங்கல்ல, அப்போ வந்து நொங்கு வந்து அதிகமாக சாப்பிடுங்க. நெக்ஸ்ட் வந்து சுரக்காய். சுரக்காயில் வந்து அதிகமான நீர்ச்சத்து இருக்குது. நொங்கு மாதிரியே தான் சுரக்காயும் அதிகமான நீர்ச்சத்து இருக்குது. நெக்ஸ்ட் வந்து முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை வந்து ஆல்ரெடி நான் சொன்னேன்ல, நீர்ச்சத்து அதிகமாக முருங்கைக்கீரையும் தான் நான் டெய்லியுமே குடித்தேன். வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காயிலே உங்களுக்கே தெரியும் அதிகமான நீர்ச்சத்து தான் இருக்குது. இதெல்லாம் சம்மர் டைமில் கிடைக்கக்கூடிய காய் தான். அடுத்து வந்து இளநீ. இளநீல உங்களுக்கே தெரியும் நீர்ச்சத்து இருக்குது. அதே மாதிரி நெல்லிக்காய். நெல்லிக்காயில் வந்து விட்டமின் சியும் இருக்குது. அதே மாதிரி ஹீமோக்ளோபின் ஏறுறதுக்குமே இதை சாப்பிட்ணும். ப்ளஸ் வந்து நீர்ச்சத்துக்கும் நம்ம சாப்பிட்லாம். நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா சாத்துக்குடி. அதே மாதிரி நெல்லிக்காய் வந்து ஜூஸாக குடிக்கிறத விட நீங்கள் டேரெக்டாக சாப்பிட்றது வந்து ஹெல்த்துக்கு வந்து அவ்வளவு நல்லது. அதாவது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தினா டேரெக்டாக சாப்பிட்றது தான். நெக்ஸ்ட் ஒன்று வந்து சாத்துக்குடி. சாத்துக்குடியை வந்து நீங்கள் ஜூஸாக குடிக்கலாம். ஆரஞ்சை வந்து சாப்பிட்லாம். Okay friends, thank you. Video பிடிச்சிருந்தால் ஒரு குட்டி லைக் போடுங்க.